பெண்களோட மாதவிடா தீட்டு துணி இருந்தால் தான் குலதெய்வத்தை கட்ட முடியும், தெய்வங்களை கட்ட முடியும். அதுக்காக வாங்குறது தான் அது. இப்போ ஒருத்தருக்கு வந்து Pilli Sooniyam Yeval Seivinai இல்லை ஏதாவது ஒரு கெடுதலான வேலை இங்கே செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து காத்து நிற்கிறது குலதெய்வம் தான் காத்து.
குலதெய்வம்
அப்போ உங்கள் வீட்டு பெண் து பெண்கள் பயன்படுத்தக்கூடிய, இப்போ தான் விஸ்பரா மாறிடுச்சு இல்லையா, அப்போ துணி வச்சுருந்தாங்க.
துணிதான்
இப்போ விஸ்பரம் அதை வச்சு தான் ஒரு மண் கலையத்துக்குள்ளே அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், தாயார் பேர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் இதெல்லாம் எழுதி அந்த மண் கலையத்துக்குள்ளே போட்டு இந்த தீட்டு துணியையும் அதில் போட்டு கும்பம் ஏற்றிடுவாங்க. இன்னும் வேறு வேறு பொருளெல்லாம் அதில் கலப்பாங்க, நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ போட்டு கட்டும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அஷ்டமான விஷயம். அதுக்கு குலதெய்வம் விலகிடும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லப்போனால் அந்த தீட்டை விடுங்க, ஒரு புரியுற மாதிரியும் சொல்லணும்ல.
தீட்டுன்ட்டு விலகிடுமா சார்?
இப்போ நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் ரூம் போகணுன்னு உங்களுக்கு தோணுது, நீங்கள் போகிறீங்க. ரெஸ்ட் ரூம் நல்லா இல்லைன்னா போவீங்களா?
ம்.
திரும்ப வந்துடுவீங்க. அப்போ குலதெய்வம் என்ன பண்ணும்? நல்லா சுத்தமாக இருக்கிற இடத்துல, நறுமணமாக இருக்கிற இடத்துல, அழகந்திசியாக இருக்கிற இடத்துல தான் அது தங்குறதுக்கு விருப்பப்படும். அங்கே அசுத்தமாக இருந்துச்சுன்னா வெளியாகிடும்.
ஏன் சார் இப்போ நான் ஒரு சாமியை கும்பிட்றேன்னு வைங்களேன், அந்த குலதெய்வம் ஏதோ ஒரு தெய்வமாக இருக்கட்டும்னு வைங்க. இப்போ நான் வந்து அழுக்காக இருக்கேன், இப்போ நான் வந்து ஒரு மாதிரி இது சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுறேன்னா அந்த தெய்வம் வந்து என்னை காக்க வேண்டியது வந்து அதோட கடமை இல்லையா சார்? இப்போ இது அழுக்கா இருக்குன்னு எப்படி சார் விட்டு போகும்? அப்போ அது தெய்வமே இல்லையே.
அழுக்குக்கும் தூய்மைக்கும் வித்தியாசம் இல்லையாம்மா? அழுக்குங்கிறது வேற இல்லை, இது அது அப்படி இருக்கு, சம்பிரதாயத்தில் அப்படி இருக்கு.
தெய்வம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இல்லை சார்.
தீட்டு, அதை ரெண்டாவது இந்த தீட்டில் தான் மனிதனை பிறக்கிறான். தீட்டு இல்லைன்னா மனிதன் பிறக்க முடியாது. தீட்டு தான் ஒரு மனிதனை உற்பத்தி பண்ணுது. தீட்டு இல்லைன்னா விஷயங்கள் கிடையாது. அது தெய்வமாக போகும் பொழுது, நீங்கள் அந்த சப்செட்டுக்குள்ளே உள்ளே போகும்பொழுது இது தேவைப்படுது. இது வந்து குலதெய்வத்தை கட்டுறதுக்கு மட்டும்தான் சொன்னோம்னா தப்பாக போயிடும். இதில் பல வகைகள் இருக்குது. இப்போ ஒரு ஒரு அம்மா வர்றாங்க, வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என் வீட்டுக்காரர் வந்து நிறைய சவகாசம் வச்சுருக்காரு, குடிக்கிறாரு, வீட்டுக்கு வர்றதில்ல, ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்க சாமின்னு கேட்கும்பொழுது அவங்களுடைய தீட்டு துணியை வாங்கி அதில் படியப்பட்டிருக்கிறத பிளேடு வச்சு சுரண்டி அது கூட சில பொருள்களை சேர்த்து அதை வசிய உருண்டையை மாற்றி அதை அவங்களுடைய யூரினில் ஊற போட்டு தான் உள்ளே கொடுக்க சொல்கிறது. இது எடுத்த உடனே தப்பு.
இதுக்கு அவர் செத்துடலாம் சார், இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு.
அது சாவுறாரு, இருக்கிறாரு, ஐயோ இன்னும் நம்ம டீப்பாக உள்ளே போனோம்னா அது வேற, அது அது இருக்குது, அப்படி பண்ணுறது இருக்குது. எடுத்த உடனே எல்லாருமே அதை கொடுத்துட மாட்டாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.